அது நடிப்புலையும் சரி, உருவத்திலையும் சரி, மனசுலையும் சரி. அரவிந்த் சுவாமி சார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். Please join us on stage. Most handsome Aravind Swamy sir with us. சத்தம் பத்தாதே, ஒரு வாட்டி welcome பண்ணிடலாமா?
Thank you thank you very much.
Thank you, thank you sir.
எல்லாருக்கும் வணக்கம். அஹ், நான் சொல்லணுமா, நானே பேசிட்டுமா, இல்லை நீங்கள் எதாவது கேட்க போகிறீங்க?
முதல்ல நீங்க பேசுங்க சார், அதுக்கப்புறமா ஏதாவது நான் கேட்குறேன் sir.
Sure, thank you.
Please, the stage is yours.
Firstly I'd like to thank Prem sir for writing such a beautiful story. இவ்வளோ ஒரு அழகான ஒரு புத்தகத்தை எழுதி என்கிட்ட என்னை வந்து என்னை நினச்சி என்கிட்ட நான் நடிக்க முடியும்னு நினச்சி என்கிட்ட வந்து என்னை அப்ரோச் பண்ணதுக்காக ரொம்ப நன்றி. இந்த வாய்ப்புக்காக ரொம்ப நன்றி. அண்ட் இது ஒரு ரொம்ப ஒரு அழகான கதை. அஹ், என் வாழ்க்கையில் நடந்த கதை. அதை நான் வந்து இப்போது இப்போ சொல்ல முடியாது. டெஃபினட்டாக நான் வந்து படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அதை பற்றி விவரமாக பேசுகிறேன். பட் என்னை ரொம்ப பாதித்து அஹ், இன்னும் பாதிச்சிட்ருக்கிற ஒரு விஷயம். நேற்று அங்கே ஒரு இடத்துக்கு போனோம் சார் ஷூட்டிங்க்கு, நேற்று ஈவினிங் ப்ரமோஷனுக்கு. அப்போ கார்த்திகிட்ட திருப்பி சொல்லிட்டு இருந்தேன் அந்த விஷயத்தை. எனக்கு அது நான் அப்புறம் பேசுகிறேன், அந்த ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பேசுகிறேன். இப்போ நான் அந்த கதையை சொல்ல முடியாது. ஆம், அதே மாதிரி two D Suriya, Joe, Rajasekar and the entire production team, அவங்க வந்து இந்த கதையை எடுத்து பண்ணதுக்காக and also to have executed it so well. And என்னோட ஒர்க் பண்ண தேவதர்ஷினி, enjoyed working with you. என் காலேஜில் பார்த்தேன்னு சொன்னீங்க, எத்திராஜா எத்திரா. Okay, and Sri Divya, thank you so much for working. And work பண்ண எல்லாரோடையும், uh, ராஜ்கிரண் சார் அண்ட் மற்ற நிறையா பேர் இங்கே ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவங்கெல்லாம் இங்கே இல்லை, பட் என்ஜாய்ட் ஒர்க்கிங். அண்ட் யாரையும் மறந்துட்டேனே, நடித்தவங்க, என் கூட நடித்தவங்க யாரும் மறந்துட்டேன். கார்த்தி. அஹ், நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி ஒர்க் பண்ணேன். ஆம், என்ன சொல்கிறது, இதில் ஒரு படத்தில் மட்டும் இல்லை, I think outside the film ஒரு வெரி ஸ்பெஷல் ரிலேஷன்ஷிப் எங்கள் ரெண்டு பேருக்கும். ஆம், ரொம்ப க்ளோஸ் ஆகிருக்கும்னு நான் நம்புகிறேன். அடிக்கடி தொல்லை பண்ணிகிட்டே இருப்பார், ஆனால் கூட ரொம்ப க்ளோஸாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக இவர் வந்து என்ன என்ன சொல்கிறது, ஒரு கூட பிறக்காத அண்ணா கண்டிப்பாக.
And of course Prem சாரோட டிரெக்ஷன் டீம் அண்ட் மகி சார் உங்களோட டீம், டிஓபி டீம் எல்லாருமே I think we all enjoyed working together. ஒரு ஃபேமிலியாக ஒர்க் பண்ணோம். Uh, அதான் அந்த படத்தோட மூடாகவும் இருந்துச்சு. So thank you very much. And Sakthi sir, நீங்கள் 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 கோயம்புத்தூர்லேயும் பேசுனீங்க. Uh, உங்களை அந்த படம் எவ்வளோ பாதிச்சிருக்கு, பாசிட்டிவாக இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிருக்குன்றது எனக்கு எங்களால் உணர முடியுது. ஆஹ் அதே மாதிரி டுவெண்ட்டி செவன்த்துக்கு அப்புறம் எல்லா ஆடியன்ஸ்க்கும் அதே மாதிரி ஒரு ஒரு எமோஷ்னல் கனெக்ட் வரணும்னு நான் வரும்னு நான் நம்புகிறேன். அண்ட் வரணும்னு வேண்டிக்கிறேன். Thank you.
இப்போ நான் வரலாம் சார். அதாவது இப்போ பஸ்லலாம் போகும்போது யாராவது ஒருத்தர் ஒரு சீட்டில் போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சிங்கிளாக பக்கத்தில் யாராவது வந்து வந்து உட்காருவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஆமாம் அப்புறம் எந்த ஊருக்கு போகிறீங்க, ஆ அந்த ஸ்டாண்டிங் வந்துருமா, என்ன சாப்பிட்டீங்க, நெக்ஸ்ட் எப்போ நிறுத்துவாங்கன்னு ஏதாவது கேட்டே இருப்பாங்க. இப்போ எதுக்கு நீ என்கிட்ட இவ்வளோ பேசுகிற அப்படிங்கிற மாதிரி ஒரு லுக் ஒன்று விடுவோம் தெரியுமா? அந்த மாதிரியே டீசர் ஃபுல்லாக வந்து இருந்தது. தொல்லை பண்ணிகிட்டே இருக்க மாதிரி, அதாவது ஏதாவது ஒன்று கேட்டா இருக்கு, ஏன் நீ இப்படி பண்ணுற அப்படிங்கிற மாதிரியே ஒரு லுக் இருக்குது உங்களுக்கு.
ஆமாம்,
கார்த்தி சார் வந்து அந்த மாதிரி அது ரொம்ப க்யூட்டாக இருந்தது பார்க்க. ஷூட்டிங் ஸ்பாட்லலாம் எப்படி சார்? அதே மாதிரி தான், அதே தானா?
அதே அதே மாதிரி தான்.
அட கடவுளே, வெள்ளேந்தியாவே வளர்த்துட்டாங்க சார். அந்த மாதிரி என்ன சார் பண்ணுவாங்க
அவர் நிறைய சொல்லுவார், நான் அவ்வளோ கேட்கறது இல்லை என்ன சொல்லுவார்.
சார்? பாதி வந்து வரீங்களா வந்து சொல்றீங்க.
நிறைய சொல் இல்லை, அவர் இப்போ வந்து ஏதாவது சொல்லுவார், என்னை பற்றி ஏதாவது சொல்லுவார். இப்போ நான் சொல்லி தானே ஆகணும், எனக்கு நான் அவரை பற்றி சொல்கிறேன் இல்லை. ஸோ ஏதாவது ஒரு ரிட்டர்னுக்கு ஏதாவது ஒன்று வந்து சொல்லி, ஆனால் அதெல்லாம் நம்பாதீங்க.
எதுவும் நம்ப மாட் சார், அத்தனையும் உண்மையாக தான் சார் இருக்கு.
இல்லை, நான் சொல்கிறது உண்மை. இப்போ அவர் வந்து அவர் கொடுக்க போகிறது வந்து ரியாக்ஷன். இப்போ நான் சொன்னதுக்காக ஏதாவது சொல்லுவார், இல்லாட்டி மேடையில் வந்து நல்ல விஷயமா சொல்லியிருப்பார்.
ஓ,
இப்போ என்னை பற்றி ஏதாவது ஒன்று கிண்டல் பண்ணணும், ஏதாவது ஒன்று சொல்லணுமேன்றதுக்காக அவர் சொல்லுவார்.
இப்போவே டிஸ்க்ளைமர் போட்டீங்க நீங்கள்.
இல்லை, எனக்கு தெரியும் என்ன நடக்க போகுது.
ஓகே, அண்ட் உங்களுக்கு இந்த மாதிரி சொந்தங்கள்லாம் இருந்திருக்கா சார்? நான் ஏதாவது இந்த மாதிரி ரொம்ப படுத்து எப்படியே நச்சு பண்ணுற மாதிரி
இல்லை, ஆக்சுவலாக அந்த டீசரில் வர விஷயம்தான் படம் இல்லை.
ஆ
அந்த டீசரில் வர அந்த சீக்வன்சஸ், அது அது டீசர், அது வந்து ஒரு ஒரு போர்ஷன் தான்.
டீசரில் ஒரு அவ்வளோதான்.
இன்னும் நிறையா டெப்த் இருக்குது ஃபில்முக்கு.
ஓகே,
அண்ட் அது மட்டும் இவர் என்னை இரிட்டேட் பண்ணுறது மட்டும் இல்லை film.
எங்களுக்கு அவ்வளோதான் சார் காமிச்சாங்க, அதனால அதுலேருந்து நாங்கள் வந்து ஒரு கேள்வி கேட்டுட்டோம். அண்ட் அது ரொம்ப நல்லா இருந்தது பார்க்க, ரசிக்கிற மாதிரி இருந்தது. அது ஒரு வெள்ளேந்தியான ஒரு குணம், ஒரு பிள்ளை நல்ல பிள்ளை, எங்களுக்கு தெரியும் எங்கள் பிள்ளையை பற்றி, அந்த மாதிரி தான்.
Correct.
And நீங்கள் வந்து அதாவது நாங்கள் முதலே சொன்னோம், பயங்கர அந்த அழகான மாப்பிள்ளை மாப்பிள்ளை தமிழ்நாட்டுக்கே நீங்கள் அப்படி தாங்க அந்த மாதிரி இருந்த ஒருத்தர் வந்து இப்போ ப பயங்கரமான ஒரு டெரராக வந்து இந்த வில்லனாலாம் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே தூக்கிட்டு போய் கிராமத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு பெரிய ரவுண்ட் அடித்து ஒரு பயங்கர இமோஷனல் ரைடு வந்து கொடுத்துருக்காங்க. How special this is to யூல?
No, this is a very special film for me. இந்த மாதிரி ஒரு கதை, இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் அண்ட் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து I think நான் நைன்டீன் நைன்ட்டியில் ஆரம்பித்தேன்.
Very very few films have given me this kind of positivity and this kind of இது. So it's very special. I think Prem is the creator, so all credit to.
Okay, சரி, நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு கேள்வி தான் சார்.
சொல்லுங்க.
எல்லாருமே வந்து அரவிந்த் சாமி மாதிரி மாப்பிள்ள, அரவிந்த் சாமி, இது எவ்வளோ தடவை உங்கள் காதுக்கு வந்திருக்கு? அதை கேட்கும்போது உங்களுக்கு என்ன சார் தோணும்?
அவங்களுக்கெல்லாம் என்னை பற்றி தெரியாதுன்னு தோணும்.
என்ன சார் இப்படி சொல்கிறீங்க?
இல்லை, நிஜம், நிஜம் அதான்.
ஆ, நிறைய பஸ்
அதான் நிஜம். அவர் பாரு, அதை ஆட்டுற தலையாட்டுறாரு பாருங்க.
என்ன ஆமா ஆமான்னா இல்ல, எத்தனை பசங்க வந்து ஏங்கிட்டு இருந்தாங்க, நம்ம இந்த மாதிரி இல்லையே, இத்தனை பேர் நம்ம மேல ஆசைப்பட்ட, ஓ காட், நாம வந்து அரவிந்த் சாமி மாதிரி இல்லையேன்னு எவ்வளவு பசங்களே ஃபீல் பண்ணிருக்காங்க.
அவர் அக்ரி அக்ரி பண்றாரு பாருங்க.
நீங்க எப்படி சொல்றீங்க
இல்லை, அதெல்லாம் ஒரு ஏதோ ஒரு சின்ன வயசுல ஒரு ரோல் பண்ணும்போது அந்த ரோலை பார்த்து நான் இப்படி தான் இருக்கேன்னு நம்பிடுறாங்க.
சார்? இப்பவும் அப்படிதான் சார் இருக்கீங்க. எப்படி பார்த்தாலும் நாங்கள் போஸ்டரே அப்படி பார்ப்போம் சார்.
சினிமாவில் அந்த அந்த சினிமாவில் அந்த மேஜிக் இருக்குல்ல. நிறைய பேர் வந்து சினிமாவில் பண்ணுறதை பார்த்துட்டு அவங்கெல்லாம் அப்படி தான் இருப்பாங்க ரியல் லைஃப்ல நம்புறாங்கல்ல.
சரி, சீக்ரெட்டாக சொல்லுங்க, அப்படியே வந்து அப்படி இருக்கு, உங்களை பத்தி தெரியாதுன்னு சொன்னீங்க, என்ன பண்ணுவீங்க அப்படி?
அது மாதிரி தான் எனக்கும். இல்லை, நிறைய விஷயம் தெரியாது. அப்படி எல்லா விஷயமும் தெரிஞ்சதுன்னா நீங்கள் வந்து அந்த மாதிரி சொல்ல மாட்டீங்கன்றதுக்காக சொன்னேன்.
<laughs> Okay, thank you sir, thank you so much. And டெஃபினட்டாக this is going to be a super duper film for you, for every one of us.
Thank you.
ஏன்னா எங்களுக்கு தெரியுது எவ்வளோ அழகான விஷயம் கொண்டு வரும்.
I think most importantly, it'll be a super duper film for the audience. It's not about, uh, yeah, yeah.
S, எங்கள் எல்லாருக்கும் Definitely thank you. ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு கொடுக்க போகுது. அண்ட் ஃபீல் குட்டாக அழுவீங்கன்னு சொல்லியிருக்காரு, அது வந்து எங்களுக்கு வேணும் சார், அதுதான் வந்து முக்கியமாக. Thank you sir, and so sweet of you always sir.
Thank you. No, no, thank you.
Thank you sir, thank you so much.
Thank you. You've been hosting really well. Thank you.
Thank you sir, thank you.